ரஷ்யாவால் ஏவப்படுகின்ற பறக்கும் குண்டுகள், அதென்ன பறக்கும் குண்டுகள், அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். கனடா மீது கடும் கோபத்தில் இருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அவருடைய கோபத்துக்கு என்ன காரணம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா சிலவளை நீங்க ஆச்சரியப்படுவீங்கள், இதுக்கு போய் கோவப்படுறதான்னு சொல்லி. எனவே அது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான உலக செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. இது தமிழடியான் வழங்கும் உலக செய்திகள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ரஷ்யாவால அண்மைய காலமாக, அதாவது செப்டம்பர் மாத பிற்பகுதியிலையும் அக்டோபர் மாதமும் வந்து ஒரு புதிய வகை குண்டு ஒன்று யுக்ரேனிய போர்க்களங்களில் பாவிக்கப்பட்டு வருவதாக இப்பொழுது யுக்ரேனிய இராணுவத்தினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த புதிய வகை குண்டு இதுக்கு முதல் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை என்று சொல்லி பார்த்தா அது வந்து பறக்கும் குண்டுகள், அதாவது கிளைட் பாம்ஸ் என்று சொல்லி பறந்து வந்து தாக்கக்கூடிய குண்டுகள். இந்த கிளைட் பாம்ஸ்ன்றது புதுசு என்று சொல்ல முடியாது, ஏற்கனவே பாவனையில் இருந்ததுதான் குண்டுகள் வந்து பறந்து கொண்டு வாரது. ஆனால் இப்போ வந்து ரஷ்யா மிகவும் நவீனமயப்படுத்தப்பட்டு அந்த குண்டுகளை வந்து நவீனமயப்படுத்தி இருக்கிறது. செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் தொடர்ந்து பரிசோதனை முயற்சியாக பல குண்டுகளை ஏவி பார்த்துட்டு இப்போ வந்து ரஷ்ய இராணுவத்தில் இந்த குண்டுகள் வந்து இணைத்துக் கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த குண்டுகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், ட்ரோன்கள் வந்து பறந்து வந்து தாக்குதல் நடத்துறது உங்களுக்கு தெரியும். ட்ரோன்களினுடைய தாக்குதல்கள் வந்து பெரும்பாலும் தற்கொலை தாக்குதல்களாகத்தான் இருக்கும். பறந்து வந்து அப்படியே தாக்கி அப்படியே அழிஞ்சு போகும். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், ட்ரோன்களில் வந்து அதிக எடை கொண்ட குண்டுகளை வந்து பொருத்த முடியாது. ஒரு ரெண்டரை கிலோலேருந்து மூன்றரை கிலோ நாலு கிலோ வரைக்கும் தான் மேக்சிமம் பொருத்த முடியும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியின்படி அவ்வளோதான் பொருத்த முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த பறக்கும் குண்டுகள் இருக்கு தானே, கிளைட் பாம்ஸ், இது அப்படி இருக்கும் என்று சொன்னால், இப்போ நீங்கள் பக்கத்தில் வீடியோக்களை பார்க்குற மாதிரி இது வந்து அதிக எடை கொண்ட நூறு கிலோ, நூற்றம்பது கிலோ, இருநூறு, முந்நூறு கிலோ வரைக்கும் எல்லாம் இந்த குண்டுகளை வந்து பறந்து கொண்டு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அதுக்கு தானே மிசைல்ஸ் இருக்குது, ஏவுகணைகள் இருக்குன்னு சொன்னால், ஏவுகணைகள் வந்து இதை தாண்டின அதிக செலவுள்ள ஒரு அடுத்த கட்டம் என்று சொல்லலாம். எனவே சாதாரண போர்க்களங்களுக்குள்ள டெய்லி தாக்குதல் நடக்கின்ற போர்க்களங்களுக்கு வந்து அந்த பெரிய ஏவுகணைகளை வந்து ஏவிக்கொண்டிருக்க முடியாது. ஏவுகணைகள் வந்து இனியிலண்ட உச்சக்கட்டத்தில் அல்லது ஒரு பிற்றும் தாக்குதல் ஒன்றை நடத்தைக்குள்ள வந்து அப்பதான் பயன்படுத்த முடியுமே தவிர, இது இப்போ ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான இந்த யுத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே சின்ன சின்ன இடங்கள்ல அங்கங்கே வந்து இந்த ரெண்டு தரப்பும் வந்து கீரியும் பாம்பும் சண்டை பிடிக்கிற மாதிரி தானே. எனவே இப்படியான சண்டைகளுக்கு வந்து ஏவுகணைகள் எல்லாம் பாவிச்சு கொண்டிருக்க முடியாது. ட்ரோன்கள் கூட அவ்வளவு பொருத்தம் என்று சொல்ல முடியாது. எனவே ட்ரோன்களுக்கும் ஏவுகணைகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு குண்டை வந்து கண்டுபிடிக்கணும் என்று சொல்லித்தான் இப்ப ரஷ்யாவால உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த F A B five hundred என்ற பெயரை கொண்ட இந்த கிளைட் பாம்ஸ், அதாவது பறக்கும் குண்டுகள். இது வந்து விமானத்திலிருந்து தூரத்திலிருந்து ஏவி விட்டாலுமே, இப்போ விமானங்கள் தூரத்திலிருந்து ஏவி போட்டு தண்டவாடில் பறந்து போக வேண்டிய ரஷ்யாவுக்கு இந்த குண்டுகள் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறந்து வந்து துல்லியமாக இலக்குகளை தாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
இப்போ நீங்கள் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறீங்க. ஒரு அஞ்சூறு கிலோ எடை கொண்ட இந்த ஒரு குண்டு வந்து கீழே விழுந்திருக்கு. ஆனால் வெடிக்கல. அதை வந்து ஒரு கோடாலியால் கொத்துறார் ஒரு யுக்ரேனிய வீரர் ஒரு ஆள். கொத்தி அதை உள்ளுக்கு இருக்கிற மருந்தை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். எனவே இதுதான் இப்போ கிளைட் பாம். இது வந்து ஒரு புதிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. ஒரு பக்கம் அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் வந்து ரஷ்யாவை தனிமைப்படுத்தி ரஷ்யாவினுடைய அந்த போர் ஆற்றலை வந்து குறைக்கிறதுக்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்க, மற்ற பக்கம் ரஷ்யா வந்து புதுசு புதுசாக குண்டுகளை கண்டுபிடிச்சு கொண்டே இருக்குது. எனவே எதிர்வரும் காலங்களில் இந்த நவீன குண்டுகளால் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலமே ரஷ்ய இராணுவம் வந்து ஒரு அறிவித்தல் ஒன்றை விட்டிருக்கின்றது. யுக்ரேனிய நாட்டுக்கு சொந்தமான மூன்று கிராமங்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த மூன்று கிராமங்களை வந்து தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய இராணுவம் இன்று வெள்ளிக்கிழமை காலை அறிவித்திருக்கின்றது. எனவே ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான அந்த போர்க்களம் வந்து உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் யுக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி இன்று வெள்ளிக்கிழமை இங்கு பிரித்தானியாவுக்கு வந்திருக்கின்றார். வந்து இன்று வெள்ளிக்கிழமை காலை மன்னர் சார்ல்ஸ் அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இப்பொழுது இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படுற இந்த நேரத்தில் வந்து யுக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஏனைய நாடுகளைச் சேர்ந்த சில தலைவர்களும் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களும் செலன்ஸ்கி அவர்களும் ஒன்றாக சந்திக்கின்றார்கள். என்னென்னு சொன்னால் யுக்ரைனுக்கு உதவி செய்வதற்காக பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் அனைத்தும் இணைந்து விருப்பமுள்ள நாடுகளின் கூட்டணி என்று சொல்லி ஒரு கூட்டணி ஒன்றை அமைத்திருந்தார்கள். எனவே அந்த நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் ஒரு சிலர் நேரடியாகவும் ஏனைய பிரதிநிதிகள் வந்து இணையம் மூலமாகவும் வோலோடிமிர் செலன்ஸ்கி அவர்களுடன் சந்திப்பை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் முடிவில் யுக்ரைனுக்கான உதவித்தொகை அறிவிக்கப்படும், புதிய உதவித்தொகை அறிவிக்கப்படும், ஆயுதங்கள் வழங்குவதாக இருந்தால் என்னென்ன ஆயுதங்கள் வழங்கப்படும், இது போன்ற விவரங்களை இந்த நாடுகள் அறிவிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா மீது கடும் கோபத்தில் இருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது தடவையாக பதவியேற்ற நாளில் இருந்தே பக்கத்து நாடு, அயல் நாடு, நீண்டகால நட்பு நாடு கனடா. ஆனால் ட்ரம்ப் வந்து அதெல்லாத்தையும் பார்க்கல கனடாவோட ஒரே சண்டை தான். கனடாக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த உறவு வந்து விரிசல் அடைகிற கட்டத்தில் வந்து நிற்கிது. ஏனென்று சொன்னால் ட்ரம்ப் வந்து கனடாக்கு மேலே வரிகள் விதிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கனடாவை வந்து அமெரிக்காவோட சேர்த்து கொள்ள போகிறோம், அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலம் என்றெல்லாம் சொல்லி கொண்டு வந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா மீது ட்ரம்ப் கடும் கோபத்தில் இருக்கிறாராம். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் கனடாவில் ஒளிபரப்பாகும் ஒரு விளம்பரம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பரம் தான். இந்த விளம்பரம் வந்து இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக கனடாவில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள், இணையங்கள் ஊடாக ஒளிபரப்பப்பட்டு கொண்டு வருது.
கனடாவினுடைய ஒன்டாரியோ மாநில அரசு இருக்குத்தானே, அந்த ஒன்டாரியோ மாநில அரசினுடைய நிதியில், அவர்களுடைய நிதி பங்களிப்பில் தான் இந்த விளம்பரம் உருவாக்கப்பட்டு இப்பொழுது ஒளிபரப்பாகி கொண்டு வருது. இந்த விளம்பரம் ட்ரம்புக்கு வந்து கடும் கோபத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னு சொன்னா இந்த விளம்பரத்துல என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, அமெரிக்காவினுடைய டரிஃப் இருக்குத்தான் இந்த வரிகள், இதற்கு எதிராக போடப்பட்ட விளம்பரம் தான். எனவே அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொன்னா, முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் ரொனால்ட் ரீகன் அவருடைய ஒரு வாய்ஸ் கட் எடுத்து, அவருடைய ஒரு குரல் பதிவு ஒன்று எடுத்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல அவர் ஆற்றின ஒரு உரையிலிருந்து ஒரு பகுதி எடுத்து இந்த விளம்பரத்துல போட்டுட்டார்கள். அந்த ரேடியோ உரையில வந்து ரொனால்ட் ரீகன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி ஏனைய நாடுகளுக்கு வரிகள் விதிக்கிறதால எங்களுடைய பொருளாதாரம் தான் பாதிக்கப்படும், நாங்கள்லாம் அதல பாதாளத்துக்கு போவோம், எனவே ஏனைய நாடுகளோட வந்து நாங்கள் நல்லுறவை பேணணும், சும்மா சும்மா வரிகள் எல்லாம் விதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன அந்த வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல சொன்ன அந்த வசனம் இந்த உலகத்துல யாருக்கு பொருந்துமோ இல்லையோ டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நல்லாவே பொருந்தும். எனவே ஒரு இன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு முன்னாள் ஜனாதிபதி சொன்ன கருத்தாக நாங்கள் இதை பார்க்கலாம். ஆனால் கனடா அரசாங்கம், ஒன்டாரியோ அரசாங்கம் வந்து சட்டியாக அந்த ஒரு வசனத்தை எடுத்து விளம்பரம் போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். அது வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு இன்னும் பயங்கர கோபத்தை வந்து உருவாக்கிட்டுது. எங்கடைய ஆளை வச்சே நீ எனக்கு அடிக்கிறியான்ற மாதிரி கோவப்பட்டுட்டார். அதனால வந்து இப்போ கனடாவோட இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இருக்குன்னு தானே, அது வந்து இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் எப்போ என்று சொல்லி என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ட்ரம்ப் கோவமா சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப் என்ன செய்ய போறாருன்னு சொன்னா மலேசியாவுக்கு போறார். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இரவு மலேசியாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு ஆசிய நாடுகளுக்கான பயணத்தை மேற்கொள்கின்றார். ஜப்பானுக்கு செல்கின்றார், தென்கொரியாவுக்கு செல்கின்றார். இப்படியாக தன்னுடைய ஆசிய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே கனடாவுடன் எப்பொழுது மீண்டும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும், என்ன நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதுக்கிடையில வந்து ஆசிய நாடுகளுக்கான பயணத்தை மேற்கொள்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிக முக்கியமாக தென்கொரியாவுக்கு செல்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அங்கு வைத்து சீன நாட்டினுடைய ஜனாதிபதியை சந்திப்பார். அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதி சீன ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஒரு ஏற்பாடு இறுதி நேரத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அவர்களும் இந்த மாதம் முப்பதாம் தேதி தென்கொரியாவில் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய மூன்று பிரபலமான சமூக வலைத்தளங்களும் ஐரோப்பிய நாடுகளில் ஒரு பிரச்சனை ஒன்றை சந்தித்திருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இது சம்பந்தமாக இன்று வெள்ளிக்கிழமை ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது யூரோப்பியன் லோ ஒன்றுக்கு தானே ஐரோப்பிய நாடுகளுக்கான பொதுச்சட்டம், அந்த ஐரோப்பிய அந்த யூரோப்பியன் லோவை வந்து இந்த மூன்று நிறுவனங்களும் வந்து மீறிவிட்டன என்று சொல்லி, அதாவது வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கட்டுப்பாடுகள் இருக்கும். இதில் வந்து மூன்று நிறுவனம் என்று சொல்ல முடியாது, ரெண்டு நிறுவனம். ஏனென்று சொன்னால் டிக்டாக் வந்து தனி நிறுவனம், இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் வந்து மெட்டா என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த ரெண்டு நிறுவனங்களும் வந்து ஐரோப்பிய விதிமுறைகளை வந்து மீறிவிட்டன, பல சந்தர்ப்பங்களில் மீறிவிட்டன என்று சொல்லி, அதாவது வந்து அனுமதிக்கப்படாத விடயங்களை வந்து ஒளிபரப்புகின்றன என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்கள் சம்பந்தமாக, பெண்கள் சம்பந்தமாக நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது தானே. சமூக வலைத்தளம் என்று சொன்னால் எல்லாத்தையும் பயிர முடியாது. எனவே நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப்பியன் லோஸ் என்று சொல்லி ஐரோப்பிய சட்டங்கள் இன்னமுமே இறுக்கமானவை. எனவே ஐரோப்பிய சட்டங்களை இந்த தளங்கள் மீறி இருப்பதாக இன்று வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய ஒன்றியம் குற்றம் சாட்டியிருக்கிறது. எனவே இது தொடருமாக இருந்தால் இந்த நிறுவனங்களுக்கு எதிராக குற்றப்பணம் அறவிடப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த நிறுவனங்களுக்கு எதிராக ஏதேனும் நடவடிக்கைகளை ஐரோப்பிய ஒன்றியம் எடுக்குமா இல்லையா என்பது சம்பந்தமாக. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.